தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மீன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மீன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். மங்களக்காரகன் குரு பகவானுடைய அம்சத்துல வலம் வரக்கூடிய குரு பகவானை தன் அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பு சொந்தங்களே, இப்ப இந்த பதிவுடைய தலைப்பை பார்த்திருப்பீங்க. தலைகீழாக மாறக்கூடிய ஒரு உறவு, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றோம். அழுத்தம் திருத்தமா சொல்றோம், அடிச்சு சொல்றோம் அப்படின்லாம் கூட சொல்லியிருப்போங்க. அப்படி என்ன ஒரு உறவு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப ஒவ்வொரு தமிழ் மாதமும் நவ கிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய இடம் பெயர்வு தான். அந்த வகையில தமிழ் மாதத்துல ஏழாவது மாதமான இந்த ippasi மாதம் சூரிய பகவான் சுக்கிர பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியில அமர்வதுதான் இந்த ippasi மாதத்துடைய பிறப்புங்க. சோ ippasi மாதத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுக்குரிய மாதமாக கருதப்படுது. முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் யாரு வந்து உள்ளன்போடு எந்த ஒரு அகங்காரமும் இல்லாம நான் தான் அப்படிங்கிற ஏதாவது சொல்லுவாங்க இல்லையா? மனுஷங்களுக்கு இப்போ வந்து இந்த கலியுகத்துல இருக்கு இல்லைங்களா, காசு இருந்துட்டா போதும் ஆஹா ஓஹோ அப்படிங்கிற மாதிரி அதிகாரம் இருக்கு, அரசியல் பலம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் எதுவுமே இல்லைனா மட்டும்தான் நீங்க முருகப்பெருமான தரிசனம் பண்ண முடியும். அகங்காரம் அளிக்கக்கூடியவர் தான் அந்த முருகப்பெருமான். யாரெல்லாம் முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செய்றீங்களோ அவங்களுக்கு வேண்டும் வரங்களை கொடுப்பார் இந்த முருகப்பெருமான். சனிக்கிழமையில யார் ஒருத்தவங்க சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்றீங்களோ அவங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் குறையுங்கிறது உண்மையான விஷயம். ஓகேங்களா? நம்ம யோசிப்போம் இல்லையா, சனிக்கிழமை அப்படின்னா சனி பகவான் வழிபாடு செய்யணும், சனிக்கிழமை ஏன் பெருமாள் வழிபாடு செய்யணும்? பெருமாள் அப்படின்னாக்கா புதன் பகவானுக்குரிய தெய்வம் விஷ்ணு பகவான். அப்ப நம்ம புதன்கிழமையில பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படின்னு யோசிச்சிருப்போம் இல்லையா? இதற்கான அர்த்தம் இதுதான். ஓகேங்களா? ஆன்மீக ரீதியா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத வரையறுக்கப்பட்டிருக்குங்க. அந்த வகையில ippasi மாதத்துல வரக்கூடிய கந்த சஷ்டி விரத நாட்கள்ல நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறது ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயம். ஓகேங்களா? அசைவ உணவுகளை தவிர்க்கிறதுக்கு காரணம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெயிலும் குறைவு, மழையும் குறைவு. இதன் காரணமா அசைவ உணவை சாப்பிடக்கூடாதுங்க, நிறைய நோய் நொடிகள் வரும்னு சொல்லி ஆன்மீக ரீதியா இதை சொல்லியிருக்காங்க. அறிவியல் ரீதியாவும் பாத்தீங்கன்னா ஆன்மீக ரீதியா பார்த்தாலும் சரி, சனி பகவானுடைய தாக்கம் இந்த காலகட்டத்துல அதிகம்ங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சும்மாவே நம்மளை வந்து கஷ்டத்துல உள்ளாக்குவாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் தாக்கம் அதிகம் அப்படின்னாக்கா எல்லாருக்குமே தான், இந்த மீன ராசிக்கு மட்டும் கிடையாதுங்க, பொதுப்படியா எல்லா ராசிக்காரர்களுக்குமே இது பொருத்தமாகும். சோ அந்த வகையில தான் நம்ம எல்லாரும் ஐப்பசி மாதங்கள்ல அசைவ உணவு சாப்பிடாம இருக்கிறது, விரதம் இருக்கிறது. சொல்ல போனா மாதம் முழுவதுமே எல்லாம் விரதம் இருப்பாங்க, வழிபாடு செய்வாங்க. அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அட்லீஸ்ட் இந்த சஷ்டி விரதம் அன்று ஒரு நாள் மட்டும் அந்த விரதம் இருக்கிறது சிறப்புங்க. சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு செய்யறதும் பெருமாளை வழிபாடு செய்யறதுமே விரதம் இருக்கிறதும் தளி போட்டு வழிபாடு செய்யறதும் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெரும் புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த மாதத்துல மீனராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளை வைத்து இந்த மாதத்துல நடக்கக்கூடிய நல்லது என்ன கெட்டது என்ன அதை வந்து தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய பதிவை பார்க்கக்கூடிய மீனராசி அன்பு சொந்தங்களே, ஒரு ரெக்வஸ்ட்டுங்க. உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா அணு தினமும் ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை எழுதுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவ அதையும் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. தினமுமே சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஓகேங்களா? மனதளவுல உடலளவுல ஏதாவது கஷ்டங்கள் இருந்தா அது வந்து சரியாகும். இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த மாதத்துல மந்திர சொல்லு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதும் பொழுது உங்களுடைய மனசுல ஏதாவது வேண்டுதல் இருக்கும் இல்லைங்களா? நடக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயத்தையும் சரி, நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிற விஷயத்தையும் சரி, தெய்வத்துக்கிட்ட ஒரு கோரிக்கையா வைக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா, அதை நினைச்சுக்கிட்டு எழுதுங்க. கண்டிப்பா இந்த ஐப்பசி மாதம் முடியறதுக்குள்ள உங்களுக்கு அதற்கு உண்டான பலன் உண்டு. சரி, இந்த ஐப்பசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் குரு நான்காம் இடத்துல சஞ்சரித்து அர்த்தாஷ்டம குருவாக வராருங்க. ஏழரை சனியின் விரய சனியின் ஆதிக்கம் நடைபெறுதுங்க இல்லையா? சோ அஷ்டமத்துல செவ்வாயும் இருக்கிறார். இதனால இக்கட்டான சூழல், எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போகலாம். இதயத்தை வாட வைக்கக்கூடிய அமைப்புன்னு கூட இதை சொல்லலாங்க. இருந்தாலும் எப்படிங்க இதெல்லாம் இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு மகிழ்ச்சியும் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்பையும் கொடுப்பார். பொதுவாகவே குரு வந்து மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்துங்க கடகராசியில உச்சம் பெறாருங்க. அதிசார பயிற்சியா இருக்கிறாருங்க. அது கடகராசிங்கிறது குரு பகவானுக்கு உச்ச வீடு. நமக்கு எப்படி தாய் வீடோ அது போலங்க. ரொம்ப சந்தோஷமான இடம் அவருக்கு. ஸோ இதனால எல்லாருக்குமே வந்து நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடியவர். தொழில் மற்றும் உத்தியோகத்துல நிலையை வந்து சீராக்கி நினைச்சது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். குறிப்பா தேதி, இந்த குறிப்பிட்ட தேதியில வந்துங்க துலாம் ராசியில புதன் இருக்கிறார் இல்லைங்களா? உங்க ராசிக்கு நாலு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் அஷ்டமத்துல சஞ்சரிக்கும் பொழுது மிகுந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை கொடுப்பார். இதனால தொழில முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்துல சம்பள உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து அழைப்பு வந்து மனசை மகிழ்விக்கும். அதாவது வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டுல நல்ல நிறுவனத்துல அதிக சம்பளத்தோட வேலை அப்படி. ஓகேங்களா? அதே போல எப்பயோ ஒரு முறை வாங்கி போட்டிருப்பீங்க ஒரு இடம் குறைஞ்ச விலைக்கு, இப்போ அதிக விலைக்கு விற்று அதன் மூலமா லாபம் கிடைக்கும். தாயாருடைய உடல் நலம் சீரா இருக்கும். திரும்ப சென்ற வரன்கள் வந்து திரும்பி சென்ற வரன்கள் மீண்டும் வரலாம். கல்யாண முயற்சிகள் கைகூடும். கடகராசிக்கு குரு வந்து அதிசாரமா போறாருங்க. அங்கு செல்லக்கூடியவர் உச்சம் பெறுவது உங்க ராசிநாதன் மட்டும் இல்லைங்க, தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி இவரே வருவதனால அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் அற்புதமான நேரம். எதுல நீங்க ஈடுபட்டாலும் அதில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். வருமானம் உயர நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. குருவுடைய பார்வை பலத்தால உங்களுடைய ராசி புனிதம் அடைவதால ஏழரை சனியுடைய பாதிப்புகள் சிரமங்கள் குறையுது. சிந்தனைகளை வெற்றி பிறக்கும். உத்தியோகத்துல உயர் பதவிகள் கிடைத்து மகிழ்ச்சி காண்பீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறாமல் தாமதப்பதேன் கவலைப்பட்ட உங்களுக்கு இப்ப நல்ல தகவல்கள் வந்து சேரும். வீட்டுல மங்கள ஓசை மனையில கேட்குங்க. ஒட்டு மொத்தத்துல தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நேரமா இது மாறுது. இதோட கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதும் வக்ர கதியில இயக்கம் பண்றாருங்க. வக்ரம்ங்கிறது நன்மையும் தீமையும் கலந்தே நடக்கும். உங்க ராசிக்கு சனி பகவான் லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கிறதுனால சிந்தித்து செயல்படுறது நல்லது. பணி சுமை கூடும், குடும்ப சுமை கூடும். கொடுக்கல் வாங்கல வந்து நீங்க வந்து ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனுசரிச்சு நடந்துக்கணும். குடும்பத்துல யார் எப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி குடும்ப பொறுப்புகளை நீங்க கையாளணும். கொடுக்கல் வாங்கல் சீரா இருக்கணும். அப்படின்னாக்கா யார்கிட்ட கொடுக்கணும், யார்கிட்ட கொடுக்க கூடாது, யார்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எப்ப பார்த்து வாங்கணுங்கிற ஒரு சிந்தனை இருக்கணும். அதே போல பயணங்களால் ஆதாயம் தரக்கூடிய வகையில நீங்க அமைச்சுக்கணுங்க. பல பணிகள் வந்து பாதியில நிற்கலாம். வெளிநாடு செல்லக்கூடியது தாமதப்படலாம். சனி பகவான வழிபாடு செய்தால் நன்மைகள் உண்டு. குறிப்பா நீங்க விஷ்ணு பகவான வழிபாடு செய்வதனால சனி பகவானுடைய பாதிப்பை அழகா தடுத்து நிறுத்திடலாங்க. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு மாதத்துடைய பிற்பகுதியில மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு லாபமும் விரயமும் சமமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம் உறுதிப்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு தேர்வுகள்ல வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை அதிகரித்தாலும் அதை நீங்க அழகா சமாளிச்சிருவீங்க. ஒரு சிலருக்கு வந்து எவ்வளவு வருமானம் வந்தாலும் சேமிக்க முடியலேன்னு கவலைப்பட்ட உங்களுக்கு இப்ப வருமானம் பல வழிகள்ல வரும். சோ அதன் காரணமா சேமிக்க போறீங்க. எதிர்காலத்திற்காக திட்டமிட போறீங்க. இப்ப பொதுவாவே மீனம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? குடும்பத்தின் மீது அக்கறை காட்டக்கூடியவங்க. இவங்களுடைய கவலையும் சரி பயமும் சரி எல்லாமே குடும்பத்தை பத்தினதாவே இருக்குங்க. எல்லா விஷயத்திலையுமே மனசாட்சியை நம்பக்கூடியவங்க, தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடிய நிலையில தான் இருக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதை மறையுது. எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்குது. வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது மட்டும் எச்சரிக்கை தேவை. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம். தாயின் உடல் நிலையில கவனம் வச்சுக்கோங்க. திட்டமிட்ட காரியங்கள் தங்கு தடையில்லாமல் நடக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து குரு துணை இருக்குங்க. சோ வியாழக்கிழமை குரு வழிபாடு சிறப்பை சேர்க்கும். எது நீங்க செஞ்சாலும் சரி அதெல்லாம் நல்ல முன்னேற்பாடுகள் தேவைங்க.
தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி முன்னேற்பாட்டோடு திட்டமிடுதலோடு செயல்பட்டீங்க அப்படின்னா லாபம் அதிகரிக்கும், பண வரத்து இருக்கும், பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கூடுதலா உழைக்க வேண்டிய நிலை இருக்கும். ஆனால் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். அதே போல கூட வேலை பார்க்கறாங்கல்ல, அவங்கள அனுசரிச்சு செல்வது நல்லதுங்க. குடும்பத்துல இதமான சூழல் காணப்படும். உறவுக்காரங்களுடைய வருகை இருக்கும். இதுவே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்றது நல்லதுங்க. வேலையுடைய முன்னேற்றத்துல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். பெண்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகலாம். காரியங்கள்ல தடை தாமதம் கூட ஏற்படலாம். சோ அதெல்லாம் கவனமா இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு உயரும். எதிர்கட்சிக்காரங்க உதவி செய்வாங்க. மறைமுக போட்டிகள் இருக்கும். தொண்டர்களுடைய உதவியோடு செயலாற்ற போறீங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். இதுல தொடர்ந்து வந்து உங்க உழைப்பை தவறாம செஞ்சுட்டே இருந்தா வெற்றியை வந்து உங்க பக்கம் தக்க வச்சுக்கலாம். மாணவர்களுக்கு மிகுந்த கவனத்தோடு பாடங்களை படிக்கிறது முன்னேற்றத்துக்கான வழிங்க. இதோட புதன் அப்படின்னாவே பெருமாளுங்க. ஐப்பசி மாதத்துல பசுமாடுகளுக்கும் மீன்களுக்கும் உணவளிக்க அன்னதானம் செய்ய அற்புதமான பலன்களை நீங்க அனுபவிக்க முடியும். சனிக்கிழமைகள் தோறும் விரதம் இருக்கிறது நன்மையை பயக்குங்க. ஆனா மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீனராசி மீன லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் வரும். எதையும் வந்து பெருசுப்படுத்தாம இருக்கிறது நல்லதுங்க. சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரம்ங்கிறது ஏழாம் இடத்துல சூரியன் புதன் இணைவுங்கிறது. சனி வக்ர பார்வை சூரியனையும் சூரிய வக்ர பயிற்சியால புதனையும் பார்வையிடுவதனால கணவன் மனைவிக்கிடையே ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையில மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கணும். ஓகேங்களா? இல்லைன்னா பார்ட்னர்ஷிப் பிரியறதுக்கு கூட சூழல் வரும். சோ கணவன் மனைவி உறவை வந்து கண்ணாடி மாதிரி நீங்க வந்து பராமரிக்கணும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். மருத்துவமனை, இபி, கல்வி நிறுவனம், சான்றிதழ் இது தொடர்பான விஷயங்களை யார்கிட்டையுமே பணம் கொடுத்து சிக்கிக்காம இருக்கிறது நல்லதுங்க. பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா வராதுங்க. அதே போல ஆறாம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கிறது வயிறு தொடர்பான பிரச்சனைகள், பெண்களுக்கு கருப்பை பாதிப்பு, ஆண்களுக்கு லிவர் தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உணவு விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். ஹோட்டல் கடை வச்சிருக்கவங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா விரயத்துல ராகு, சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு, இதனால தெய்வ கடாட்சத்தை நீங்க பார்க்க முடியும். தொடர்ந்து வந்து நாகராஜரை வழிபாடு செய்யறதுமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பிருந்தாவன பிரவேசம் அடைந்துள்ள ஞானிகளின் சன்னதிகளுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்க. எதிர்பார்க்காத பல விஷயங்கள் சாதகமாக நடக்கும், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இதோட மீனராசியில சனி வக்ரமா அமர்ந்திருக்கிறதுனால ஆரோக்கியத்துல பிரச்சனை, கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதுங்க. மற்றபடி மனசுல தேவையில்லாத சங்கடங்கள், சஞ்சலங்கள், அழுத்தங்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ மனசு வந்துட்டு கையால கத்துக்கணும். அதீத சிந்தனை வேண்டாம். ஒரு விஷயம் வந்து தப்பா நடக்குது, கடவுள் வந்து பார்த்துப்பாரு, சரியா, நமக்கு வந்து இதெல்லாம் நல்ல வகையில மாறும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஐப்பசி மாதம் முழுவதுமே மற்றவங்களால பாதிப்பு வருங்கிறதுனால யாரையும் எதற்காகவும் அனுமதிக்காதீங்க. குறிப்பா ஏன், எதுக்கு, எப்படிங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பதாலையும் பிரச்சனை வருங்க. அதே போல வயிறு பிரச்சனை கண்டிப்பா வரும், அதை பார்த்துக்கணும். இரண்டாம் குழந்தைக்கு ஆரோக்கிய பிரச்சனை வரும். மாமியார் மாமனாருடைய ஆரோக்கியத்திலையுமே கவனம் தேவை. பணம் சார்ந்த விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் சரி கட்டணும். வேற ஏதாவது கோயில் வழிபாடு இருக்கா? திருச்சியில உள்ள நரசிம்மர் கோயிலை போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உக்ர நரசிம்மர் வழிபாடு செய்யறதுமே பிரச்சனைகள் இருந்து உங்களை வந்து பாதுகாக்கும். மகிழ்ச்சி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எழுபது சதவீதம் நல்லா இருக்கு. மீதி இருக்கக்கூடிய முப்பது சதவீதம் கண்டிப்பா நம்மளால சமாளிக்க முடியும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது ஐப்பசி மாத மீன ராசிக்கு தரக்கூடிய பொது பலன்கள். இப்போ மீன ராசிக்கு இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படிப்பட்ட மாதம்? poorattathi நட்சத்திரம் நான்காம் பாதம். வாழ்க்கையின் பொருளுணர்ந்து வாழக்கூடிய உங்களுக்கு ஐப்பசி மாதம் யோகமான மாதம். ஓகேங்களா? அதே மாதிரி குரு வந்து சுகஸ்தானத்துல சஞ்சரித்து அலைச்சலையும் உழைப்பையும் அதிகரித்தாலும் அவருடைய பார்வைகள் எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்களை கிடைக்கிறதுனால மறைந்தவருடைய எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்கள்ல கிடைக்கிறதுனால மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும். உடல் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். வியாபார ரீதியா தொழில் ரீதியா முன்னேற்றம் அடைவீங்க. வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். விரய செலவுகள் கட்டுப்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு ஒன்பது பத்தாம் இடங்களுக்கு உங்க ராசியை பார்க்கறதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். தெய்வ அருள் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வரும். சொத்து சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு திடீர் இடமாற்றம் உண்டாகும். நீங்க வசிக்கக்கூடிய ஊரை விட்டுட்டு வெளியூர் செல்லக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். சிலருக்கு வந்து விவசாயிகளுக்கு முன்னேற்றம் உண்டு. உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கேற்ற லாபமும் வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர் முப்பது, நவம்பர்ல மூணு பன்னெண்டு இந்த நாட்கள்ல ஏதாவது நல்ல காரியங்கள் செய்ய பயன்படுத்துங்க. உங்களுக்கான பரிகாரம் ஆலங்குடி குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்து uthirattathi நட்சத்திரம். வாழ்க்கையின் மீது ஆர்வம் கொண்டு அனைத்தையும் அடைய விரும்பும் உங்களுக்கு ஐப்பசி மாதம் நன்மையான மாதம். விரயஸ்தானத்துல சனி வக்ரம் அடைந்திருப்பது ஏழரை சனியோட தாக்கம் உங்களை நெருங்காது. ஆத்மகாரகன் சூரியன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது. சிலருக்கு திடீர் இடமாற்றம் ஏற்படும். புதன் மறைவு ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது. நிறைந்த செல்வம் சேரும். பண வரவு அதிகமாகும். உங்க வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். புதிய இடம் வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபார வளர்ச்சிக்காக வீடு கட்டுவதற்காக நீங்க கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். புதுசா வண்டி வாகனம் பொன் பொருள் சேரும். இதோட ரண ருண ரோக சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது உடல் பாதிப்புகளை நீக்கி வைக்கிறார். எதிர்ப்பு போட்டி பிரச்சனை இந்த நிலையில மாற்றம் வருது. நீண்ட நாள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியுது. செல்வாக்கு உயருது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு நெருக்கடியிலிருந்து உங்களை மீட்டெடுக்கிறாருங்க. மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிச்சத்துக்கு வரப்போகுது. எதிர்பார்ப்பு நிறைவேறும்.
பணம், புகழ், பதவி இது எல்லாமே உங்களை தேடி வரும். பணியாளர்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொந்தரவுகள் நீங்குது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் முப்பது, நவம்பர்ல மூணு, எட்டு, பன்னெண்டு. இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும்னாக்கா பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது தடைப்பட்ட வேலைகளை நடத்தி கொடுக்கும். இதோட அனுதினமும் குலதெய்வ வழிபாடு இன்னும் சிறப்பை சேர்க்கும். அடுத்து revadhi நட்சத்திரம். நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டு நினைச்சதை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ippasi மாதம் முன்னேற்றமான மாதம். மாதத்துடைய தொடக்கத்துல புதன் சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி வைக்கிறாருங்க. எதிர்பார்த்த பணம் வரும். இழுபறியாக இருந்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். வங்கியில கேட்ட பணம் கைக்கு வரும். எதிர்ப்பு, போட்டி இதெல்லாம் வந்துட்டு மாற்றம் பெறுதுங்க. அதே போல உடல்நிலையில பாதிப்பு விலகுது. ராசிநாதருடைய பார்வை மாதம் முழுவதுமே உங்களை பாதுகாத்து வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி கிடைக்கும். செல்வாக்கு அதிகமாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எடுக்கக்கூடிய வேலைகள் வெற்றியாகும். இதுவரைக்கும் போராட்டத்தையே வாழ்க்கையாக கொண்டிருந்த உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். வியாபாரம் விருத்தி அடையும். செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படும். சிறு வியாபாரிகள் கூட எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய போறீங்க. வயதானவங்களுக்கு உடல் பாதிப்புகள் விலகி ஆரோக்கியமான உடல்நிலை ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தோம்னா அக்டோபர் முப்பது, நவம்பர்ல மூணு, ஐந்து, பன்னெண்டு, பதினாலு. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஏழுமலையானை வழிபாடு செய்ய நினைத்த வேலைகள் நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இப்ப வரைக்கும் பார்த்தது ippasi மாத பலன்கள். என்னதான் வந்துட்டு கஷ்ட காலத்துல மீனராசி தவித்தாலும் இந்த ippasi மாதம் உங்களுக்கு அப்படிப்பட்ட பாதிப்புகளை கொடுக்காம ஆல்ரெடி இருக்கக்கூடிய பாதிப்புகளை சமாளிக்கக்கூடிய வகையில ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஒரு சில எச்சரிக்கைகளையுமே கொடுத்து இந்த மாதம் இப்படிதான் இருக்குங்கிறத தெளிவுபடுத்தியாச்சுங்க. இந்த பதிவு வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கும், ஒரு தெளிவை கொடுத்திருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில இப்படி இருக்குங்கிற விஷயத்துக்கு ஒரு விடை கிடைச்சிருக்குன்னு நம்புறேங்க. இதோட கட்டாயம் இந்த மாதத்துல நீங்க வந்து பெருமாள் வழிபாடு ரொம்ப முக்கியமா பண்ணணுங்க. இதோட உங்களால போக முடிஞ்சா திருச்செந்தூர் போயிட்டு வழிபாடு செய்யறதும் சிறப்பு தாங்க. அவ்வளவு தூரம் போக முடியாதுமா, அங்க போய் நீ கும்பிட சொல்றியா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மன்னிச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது கூட உங்களுக்கு பெரும் புண்ணியம் தான். அதே மாதிரி சனிக்கிழமைகளை பெருமாளை போய் வழிபாடு செய்தா அங்க வந்து என்ன பிரசாதம் கொடுப்பாங்க, துளசி கொடுப்பாங்க. ஆனா இந்த ippasi மாதம் சனிக்கிழமைகளை நீங்க பெருமாள் வழிபாடு செய்தா கண்டிப்பா அங்க துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. அதை பருகிறதும் அதை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து தெளிக்கிறதும் நம்ம வீட்டுல ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் தீய சக்தி நடமாட்டம் இருந்தாலும் அது விலகும், தெய்வ கடாட்சம் பெருகும். நம்ம அதை நம்ம வந்து ரொம்ப உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியமா சுறுசுறுப்பா, அதாவது மற்றவங்களுடைய கண் உறுத்தக்கூடிய அளவுக்கு துருதுருன்னு இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அம்மா கம்முன்றம்மா, ஆல்ரெடி எல்லாரும் அப்படிதான் சொல்லிட்டு திரியிறாங்க, பயங்கரமா கஷ்டத்துல இருக்கோமா நாங்க, சரிங்க நம்ம கண் திருஷ்டி விலகிறதுக்கு இது வந்து பரிகாரம்னு வச்சுக்கோங்க. பட் அங்க பெருமாள் ஆலயத்துல கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை கண்டிப்பா வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கிறது கூட சிறப்பு தாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கேட்டு வாங்கிட்டு வாங்க.
எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நெகட்டிவிட்டி வைப் இருக்கிற மாதிரி தோணுதோ அப்போ வந்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. வீட்டில் கண்டிப்பாக நம்முடைய குடும்பத்தார் மீதுமே தலையில தெளிச்சு விடுங்க. அவங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சோர் அவங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சோர்வான விஷயங்கள் இருக்கு, ஏதாவது நோய் பிணிகள் இருக்கு, இல்லை ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி வந்துட்டு அப்நார்மலாக இருக்காங்க, பதட்டப்படுறாங்க, ஒரு தெளிவான சிந்தனையில் இல்லை அப்படின்னாக்கா இந்த துளசி தீர்த்தம் அதுக்கெல்லாம் ஒரு அருமருந்தா செயல்படும். ஓகேங்களா? நாராயணனுடைய அருளாசினால இந்த ippasi மாதம் மீனத்திற்கு சிறப்பான மாதமாக அமையும். அமையட்டும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த aanmeegam சம்பந்தப்பட்ட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இதை தாண்டி உங்க ராசி கட்டத்துல குரு பகவானும் புதன் பகவான், சூரிய பகவான், சனி பகவான் எங்க பயணம் பண்றாங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வாழ்த்துக்கள். லக்னம் அப்படிங்கிறது முதல் கட்டம். அதுக்கடுத்து வரக்கூடிய கட்டங்கள் நீங்க வந்து அது கணக்கு போட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டு அந்த மாதிரி கிளாக் வைஸ்ல தான் நீங்க வந்து கணக்கு போட்டுட்டு வரணும். இதோட உங்களுடைய அதிபதி கூட ஏதாவது கிரகங்களுடைய கூட்டணி இருக்காங்கிறதையும் பார்த்து சொல்லுங்க. ஓம் சரவணபவ.